சாயிரோ நியூமராலஜி நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள் இந்த பதிவு மிகவும் ஒரு சுவாரஸ்யமான பதிவாக இருக்க போது வழக்கம் போலவே முழுமையாக பாருங்க நிறைய பலன்கள் உங்களுக்கு காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம் இப்ப இந்த ஒரு வருட காலத்துல வந்து முக்கியமான இரண்டு கிரகங்கள் வந்து பயிற்சி அடைஞ்சிருக்கு ஒன்று வந்து சனி இன்னொன்னு வந்து குரு சோ இந்த கிரகங்கள் வந்து பயிற்சி அடைந்ததற்கு பிறகு ஒரு சில பேருக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய தன்மையில் இருக்கு ஒரு சில பேருக்கு நல்ல விஷயங்களை தாண்டி சிரமங்கள் கொஞ்சம் கொடுக்கக்கூடிய வகையில இருக்கு சோ இதில் என் கணித ரீதியாகவும் உங்களுக்கு ஒரு கைடன்ஸ் கொடுக்கணுங்கிறதுக்காகவே இந்த பதிவு நம்ம எடுக்கிறோம் இந்த பதிவை பொறுத்த அளவுக்கு ஒவ்வொரு பிறந்த தேதிக்கும் என்னென்ன விஷயங்களை நீங்கள் கடைபிடித்தால் உங்களுடைய நன்மைகளை அதிகப்படுத்திக் கொள்ளலாம் உங்களுடைய கெடுதல்களை கம்மி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம் ஸோ இதில் நான் வந்து இடையில சொல்லக்கூடிய ஒரு சில பரிகாரங்கள் பரிகாரங்கள்ங்கிறது வழக்கமாக கோயிலுக்கு போகிறது இல்லாமல் சில முக்கியமான சித்திர வழி பரி பரிகாரங்கள் நான் சொல்ல போகிறேன் அது கேட்டு கடைபிடிச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நிச்சயம் வந்து ஒரு பெரிய மாற்றங்கிறத உறுதியாக நீங்கள் எதிர்பார்க்கலாம் இந்த பதிவில் சூரியன் சந்திரன் அதன் பிறகு குரு இந்த மூன்று எண்களுக்குரிய அடுத்த ஒரு வருடத்துல நீங்க செய்ய வேண்டிய விஷயங்களை பற்றி நான் சொல்ல போறேன் கவனமா கேட்டுட்டு வாங்க முதலில் சூரியன் ஒன்று பத்து பத்தொன்பது இருபத்தி எட்டு இந்த தேதிகளில் இதுல வருவீங்க சோ இந்த ஒரு வருட காலம் அப்படிங்கிறது வந்து உங்க லைஃப்ல வந்து தொழில் ரீதியாக அதாவது ப்ரொஃபஷனல் லைஃபுக்கு எந்த பாதகமும் உங்களுக்கு கிடையாது அதே சமயத்துல ஃபேமிலி லைஃப்ல வந்து நிறைய விஷயங்கள் நீங்க காம்ப்ரமைஸ் பண்ணிக்க வேண்டியது இருக்கும் விட்டு கொடுத்து போக வேண்டிய சூழ்நிலையில் நீங்கள் இருப்பீங்க அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன் சரி இப்போ நமக்கு பிரச்சனையே வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த பதிவே நம்ம போடுறோம் அப்போ பிரச்சனையிலேருந்து முடிந்தவரை ஸ்மூத்தாக உங்களை நீங்கள் எஸ்கேப் பண்ணிக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒவ்வொரு விஷயத்தையுமே நீங்கள் வந்து ஒன்று வரக்கூடிய தேதிகளில் செய்துட்டு வாங்க ஒன்று பத்து பத்தொன்பது ஆகிய தேதிகளை மட்டும் தேர்ந்தெடுத்துக்கோங்க இருபத்தெட்டு அவாய்ட் பண்ணிக்கோங்க ஒன்று பத்து பத்தொன்பது இந்த தேதிகளில் முக்கியமான டிசிஷன் எடுங்க வீட்டில் வந்து உங்களுடைய லைஃப் பார்ட்னர் ஒன்று சொல்கிறாங்க நீங்கள் ஒரு டெசிஷன் எடுத்திருக்கீங்க உங்கள் ரெண்டு பேருக்குள்ளார ஒரு சண்டை சச்சரவுன்னு வருதுன்னா விட்டு கொடுத்து போங்க நீங்கள் சொல்லுங்கள் இதுக்கான டெசிஷனை இந்த டேட்டில் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்ச அளவுக்கு அதை தள்ளி போட்டு நான் இப்போ சொன்ன இந்த தேதிகளை நீங்கள் டிஸ்கஸ் பண்ணும்போது அது வந்து ஒரு ஒரு ரொம்ப ஒரு ஸ்மூத்தான ஒரு ட்ராவலாக இருக்கும் க்ரியேட்டிவான கன்ஸ்ட்ரக்டிவான டிசிஷனை நீங்கள் எடுப்பீங்க பெரிய பிரச்சனைகள் எதுவும் வராமல் காப்பாற்றப்படுவீர்கள் மற்றபடி இந்த ஒரு வருட காலத்தில் உங்களுக்கு ப்ரொஃபஷ்னல் க்ரோத்துங்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும் ப்ரொஃபஷனலாக நீங்கள் டிசிஷன் எடுக்கும்போதும் சரி உங்களுடைய எம்டிஏ போய் மீட் பண்ணி நீங்கள் பேசுகிறது அல்லது ஒரு சேல்ரி ஹைக்குக்காக பேசுகிறது எல்லாமே இந்த தேதியில் இப்போ நான் சொன்ன தேதியில் வச்சுக்கோங்க பிஸ்னஸ் லைஃப்பில் இருக்கிறவங்களுமே வந்து உங்களுடைய நியூ ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணுறீங்க எக்ஸ்பென்ஷனுக்கு போகிறீங்கன்னா இந்த தேதியில் அமைச்சிக்கோங்க அது உங்களுக்கு வெற்றியை தரும் ஸோ இந்த ஒரு வருட காலத்தில் நீங்கள் வந்து நார்த் அண்டு ஈஸ்ட் டைரக்ஷனுக்கு நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க இந்த டைரக்ஷன்லேருந்து உங்களுக்கு வரக்கூடிய செய்திகள் ஆகட்டும் அந்த டைரக்ஷன்ல நீங்கள் தூங்கக்கூடிய ஒரு பிஸ்னஸ் ஆகட்டும் எல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்ப ஃப்ரூட்ஃபுல்லாக அமையும் அடுத்தது சந்திரனுக்குரிய இரண்டு பதினொன்று இருபது இருபத்தி ஒன்பது இந்த தேதிகளில் பிறந்த உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஒரு வருட காலம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு கோல்டன் பீரியடாக இருக்க போகுது அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம் காரணம் என்னென்னா கடகராசி கடகராசி அம்சத்தில் தான் இந்த இரண்டு பதினொன்று இருபது இருபத்தி ஒன்பது எல்லாமே வருது இருந்தாலுமே கூட இந்த ஒரு வருட காலத்தில் உங்களுக்கு உடல் ரீதியான கவனம் ஆரோக்கிய தேடுங்கிறது நிகழலாம் ஸோ அந்த இடத்துல கவனம் வந்து உங்களுக்கு அவசியம் தேவை முடிந்தவரை உங்களுடைய உணவு நேரங்கள் வந்து மிஸ் ஆகாமல் பார்த்துக்கோங்க முக்கியமான உங்களுடைய டிசிஷன்ஸை வந்து ஏழு பதினாறு இருபத்தி ஐந்து இந்த தேதிகளில் எடுங்க இந்த தேதிகளில் ஏதாச்சும் ஒரு பிஸ்னஸ்க்கு இன்வெஸ்ட் பண்ணுறீங்களா அல்லது யாருக்காச்சும் நீங்கள் வந்து காசு பணம் தரீங்களா அது எல்லாமே இந்த தேதிகளை வச்சுக்கோங்க உங்களுடைய உத்தியோகம் சார்ந்த ஏன்னா இதில் நிறைய பேர் வந்து ஆஃபீஸ் கோயர்ஸாகவும் இருப்பீங்க உத்தியோகம் சார்ந்த முடிவுகளாகட்டும் அல்லது உங்களுடைய ப்ரொமோஷன் பற்றின விஷயங்கள் பேசுவதாகட்டும் எல்லாமே வந்து இப்போ நான் சொன்ன இந்த தேதிகளில் வைத்துக்கொள்ளுங்கள் இது வந்து உங்களுக்கு ஃப்ரூட்ஃபுல்லான ரிசல்ட்ஸை உங்களுக்கு ஏற்படுத்தும் நிறங்களை பொறுத்த அளவுக்கு ஸ்கை ப்ளூ வந்து நிறையா தேர்ந்தெடுத்து உபயோகப்படுத்துங்க அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப லக்கியாக அமையும் வணங்க வேண்டிய தெய்வத்தை பொறுத்த அளவுக்கு நீங்கள் வந்து குரு மகான்களை நிறைய வணங்கலாம் இந்த காலகட்டம் முழுக்கவே உங்களுக்கு கோல்டன் பீரியடுன்னு ஏற்கனவே சொல்லிட்டேன் அடுத்தது குருவுக்குரிய மூன்று பன்னிரெண்டு இருபத்தி ஒன்று முப்பது இந்த தேதிகளில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஒரு வருட காலம் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் ஃபிஃப்டி ஃபிஃப்டியாக தாங்க அமைஞ்சிருக்கு ஒரு பக்கம் வந்து கட்டுக்கடங்காத செலவுகள் வரும் ஆனால் இன்னொரு பக்கம் பணங்காசும் வரும் ஒரு பக்கம் வந்து உங்களுடைய நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த உத்தியோக உயர்வுங்கிறது கிடைக்கும் ஆனால் நீங்களா உங்களால் ஹேண்டில் பண்ண முடியாத அளவிற்கு வந்து பொறுப்புகளும் வந்து சேரும் ஸோ ரெண்டுமே வந்து கலந்தே நடக்கக்கூடிய ஒரு தன்மையில் இந்த ஒரு ஒரு காலம் அப்படிங்கிறது இருக்க போகுது சரி இந்த சுச்சுவேஷன்லேருந்து எப்படி ஸ்மூத்தாக ட்ராவல் ஆகி நீங்கள் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் இப்போ நான் சொல்லக்கூடிய அதிர்ஷ்ட தேதிகளில் ஒவ்வொரு விஷயத்தையும் வாங்க மூன்று பன்னிரெண்டு இருபத்தி ஒன்று முப்பது ஆகிய தேதிகளில் உங்களுக்கான முக்கியமான முடிவுகளை நீங்கள் எடுக்கலாம் அதே போல் ஒன்பது பதினெட்டு இருபத்தி ஏழு இந்த தேதிகள்லையும் உங்களுடைய ட்ராவல்ஸ் உங்களுடைய டிசிஷன்ஸ் பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷன் இது எல்லாத்தையுமே இந்த தேதிகளில் நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து உங்களுடைய ஆஃபீஸில் முடிந்த வரை நீங்கள் வந்து ஆர்கியூமெண்ட்ஸை தவிர்த்துக்கணும் உங்களுக்கான ஒரு சேல்ரி ஹைக் பற்றி நீங்கள் பேசுகிறீங்கன்னா கூட இந்த தேதிகளில் நீங்கள் பேசுனீங்கன்னா தான் அது ஸ்மூத்தாக முடியும் இல்லாட்டினா அது தேவையில்லாத வாக்குவாதமாகி உங்களுக்கு வந்து பணியிடங்களில் பணி போகக்கூடிய ஒரு சூழ்நிலை கூட வந்துடும் இப்படி ஒரு காலகட்டத்தில் நீங்கள் வெளியில் போய் ஜாப் தேடுறீங்கனாலும் அதுவுமே ஃபுல்ஃபுல்லாக அமையாமல் போயிடும் அதனால் இருப்பதை காப்பாற்றி கொண்டு நான் சொன்ன அதிர்ஷ்ட தேதிகளில் ஒரு விஷயமும் செய்துடுவாங்க இந்த மூன்று எண்காரர்களுமே அதாவது சூரியன் சந்திரன் குரு இந்த மூன்று எண்காரர்களுமே இந்த ஒரு காலத்தில் செய்ய வேண்டிய விஷயம் நிறைய வந்து சித்தர் குரு வழிபாடை வைத்து முடிந்தால் அந்த அவங்களுடைய ஜீவ சமாதிகளுக்கு போயிட்டு வாங்க இதற்காக நீங்கள் வந்து பல நூறு மைல் தாண்டி அந்தந்த இடங்களுக்கே போகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை உங்கள் வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி அடைந்த அல்லது உங்கள் ஊருக்கு அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி ஆலயங்களுக்கு சென்று வரலாம் அவர்களுடைய அருளாசிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு பெரிய அளவுக்கு கை கொடுத்து காப்பாற்றக்கூடிய வகையில் இருக்க போகுது அப்படிங்கிறத உறுதியாக நீங்கள் நம்பலாம் இந்த மூன்று எண்காரர்களில் முதல் தன்மையாக லைஃப்ல ரொம்ப ஃப்ரூட்ஃபுல்லாக இந்த ஒரு வருஷ காலங்கிறது கோல்டன் பீரியடாக அமையக்கூடியது இரண்டாம் எண்காரர்களுக்கு தான் இரண்டு பதினொன்று இருபது இருபத்தொம்போது தேதிகளில் பிறந்தவங்க நீங்கள் எதை பற்றியுமே கவலைப்படாத ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை குரு பகவான் உங்களுக்கு வந்து அருளாசி பண்ணுறதா இருக்காங்க ஏன்னா குரு தான் வந்து மேஜர் பிளானட் இந்த ஒரு வருஷத்தில் உங்களுக்கு அவருடைய பிளெஸ்ஸிங்ஸுங்கிறது உங்களுக்கு நிறையவே கிடைக்கும் மற்றபடி வந்து நீங்கள் மற்றவர்களுக்கு ஹெல்ப் பண்ண போய் தேவையில்லாமல் வந்து பொறுப்புகளை அள்ளி கூடாது அந்த விஷயத்தில் மட்டும் இரண்டாம் என்காரர்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும் உடல் ஆரோக்கியத்தில் ஜாக்கிரதையாக இருக்கும் ஒன்றாம் மின்காரர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ப்ரொஃபஷனல் லைஃப் பெஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டேன் அந்த லைஃப்பில் நீங்கள் அந்த ப்ரொஃப ப்ரொஃபஷனல் லைஃப்பில் நீங்கள் ஃபோக்கஸ்டாக இருந்தீங்கனாலே நீங்கள் பிஸியாக இருப்பீங்க ஃபேமிலி சைடில் இருக்கிற சண்டே சச்சரவுகளை நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம் குருவை சார்ந்த மூன்று பன்னிரெண்டு இருபத்தி ஒன்று முப்பது தேதிகளில் பிறந்தவங்க மட்டும் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாகவே இருக்கணும் இந்த ஒரு வருட காலம் வரைக்குமே நீங்கள் வந்து ஒவ்வொரு முடிவுகளையும் ரொம்ப யோசித்து தான் எடுக்கணும் அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுத்துடாதீங்க அதே மாதிரி முடிந்தவரை ஆர்குமெண்ட்ஸை அவாய்ட் பண்ணிக்கோங்க நான் இதில் சொல்லியிருக்கிற அதிர்ஷ்ட தேதிகளான மூன்று பன்னிரெண்டு இருபத்தி ஒன்று முப்பது தேதிகளில் உங்களுடைய முக்கியமான பணிகளையும் டிசிஷன்ஸையும் வச்சுக்கோங்க அது உங்களை பெரிய அளவுக்கு காப்பாற்றும் ஸோ இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்த இந்த விஷயங்கள் ரொம்ப சுவாரஸ்யம் மிகுந்ததாக உங்களுக்கு இருந்திருக்கும் இதில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கனாலே உங்கள் லைஃப்பில் நிறைய மாற்றங்களை நீங்கள் வந்து அடையலாம் இந்த ஒரு வருட காலமே வந்து உங்களுக்கு ஒரு பிளெஸ்ஸிங்காக அமையட்டும் அப்படின்னு இறைவனை நானும் பிரார்த்தித்துக் கொள்கிறேன் முக்கியமாக நம்ம சாய்ரோ நியூமராலஜி நேயர்களுக்காகவே ஒரு நிமிட என் பலன்கள் நான் கொடுப்பதாக இருக்கேன் ஆனால் அதுவுமே இப்போ எனக்கு இருக்கக்கூடிய பிஸி ஷெடியூலில் டைம் கன்ஸ்டன்ஸ் இருக்கிறதுனால நான் வந்து அதுக்கு வந்து மினிமம் சார்ஜஸாக பேர் மினிமம் சார்ஜஸாக ஒரு தொண்ணூற்றொம்பது ரூபா நான் வந்து சார்ஜ் பண்ணுறேன் கீழே தெரிகிற இந்த நம்பர் வந்து என்னோடது வாட்ஸ்அப் நம்பராகவும் இருக்குது அதுதான் கூகுள் பே நம்பரும் கூட எஸ்ஆர் அப்படின்னு காமிக்கும் உங்களுக்கு கூகுள் பேயில் ஸோ அந்த சதீஷ்ராவுடைய ஃபார்ம் தான் ஸோ நீங்கள் அதுக்கு நீங்கள் பேமெண்ட் பண்ணிக்கோங்க நீங்கள் பேமெண்ட் பண்ணிவிட்டு எனக்கு அதுக்கான ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பும்போது உங்களுக்கான ஒரு நிமிட எண்கணித பலன்கள் நான் கொடுப்பதாக இருக்கேன் அதில் நிறைய தகவல்கள் நான் உங்களுக்கு உங்களுடைய தேதியை பற்றி தேதியின் கூட்டியன் பற்றி உங்களுடைய ப்ரெசன்ட் பெயர் அது என்னென்ன பலன்களை இருக்க எல்லா தகவல்களும் நான் சொல்கிறதா இருக்கேன் வேண்டும் என்பவர்கள் அதை இருந்து வாங்கி பயன்பெறலாம் அதில் மேற்கொண்டு கன்சல்டேஷன் உங்களுக்கு தேவைப்படுது இன்னும் டீட்டெயில்டான ஸ்டடிஸ் தேவைப்படுதுன்னா அதில் நான் என்னென்ன சொல்லுவேங்கிறத சொல்லி அதுக்கான கன்சல்டேஷன் டீட்டெயில்ஸ்லாம் நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன் மீண்டும் அடுத்த ஒரு விளக்கமான சுவாரஸ்யமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்